ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் கெளுத்தி மீன். கம்மாயிலேருந்து ஒரு அக்கா பிடிச்சி கொண்டாந்து கொடுத்தாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, உயிரோடு இருந்துச்சு. கெளுத்தி மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது முள் மட்டும்தான் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். க்ளீன் பண்ணிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு சாப்பிட்டா. அதோட 2 விராமீன் இருந்துச்சு. அது பாருங்கள் உயிரோடு இருக்குது பாருங்கள், எப்படி போகுது பார்த்தீங்களா. அப்போ தான் பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி உயிர் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்போவே குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கிடச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. எங்களுக்கு வந்து கிராமத்தில் இருக்கறனால அடிக்கடி கிடைக்கும்.